Poongaatru நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். குடிமக்களுக்கு எவ்வாறெல்லாம் சட்டத்தின் உதவியால் பாதுகாப்பும் உதவியும் செய்யப்படுகின்றன என்பதை பற்றி பலவாறாக பார்த்தோம். மூத்த குடிமக்கள், மகளிர், அடுத்து சிறுவர்கள் ஆகியவற்றை பார்த்தோம். இப்பொழுது என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றியும், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும், அது எவ்வாறான தவறானது என்பதை பற்றியும் பார்க்கலாம். அதுதான் குழந்தை திருமணம். நாம் நினைக்கிறோம் குழந்தை திருமணம் ஏதோ செய்ய வேண்டியது என்று. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு சின்ன பிஞ்சு சின்ன ஒரு செடியில முளைச்சதுன்னா அந்த பிஞ்சை நம்ம வளர விட மாட்டோம். அதுதான் குழந்தைகள். குழந்தைகளுக்கும் அதே மாதிரியாகத்தான் ஒரு வயது 18 வயது, 18 வயதில் தான் அவர்கள் ஹோல்சம் மெச்சூரிட்டி அடைவார்கள். ஆகவே அந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது சில சமுதாய வேற ஜாதி மதம் இதெல்லாம் பார்த்து சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது மிக மிக தவறானது, மிக மிக கொடுமையானது. ஒரு மாவட்டத்தில் நான் பரிசு அளிக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். போனா 5ஆம் வகுப்பு மாணவி வெள்ளப்புடவை கட்டிக்கிட்டு பிரைஸ் வாங்கினா. எனக்கு ஒரே மனசு அப்படியே துடிச்சிருச்சு. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது ஒரு கேஸ் இல்லைங்க மேடம், நீங்க ஒன்னாத்த பார்த்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி அந்த பையன் போயிட்டான், அதனால இது வெள்ளப்புடவை கட்டிக்கிட்டு இருக்கு. என்ன கொடுமை! இது மாதிரியான ஒரு கொடுமைகளை நம்முடைய சமுதாயத்துல கொண்டு வரலாமா? அந்த பொண்ணுக்கு என்னன்னே தெரியாது. அந்த வயசுல போய் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கடைசியில அந்த பொண்ணு இப்படி ஒரு நிலைமை. இன்னொரு இடத்துல பார்த்தாக்க 7ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு சின்ன குழந்தைய ஒண்ணு தூக்கிட்டு வருது. அதுவே ஒரு குழந்தை, அது கையில ஒரு குழந்தை. இதுக்கு காரணமும் இதே மாதிரியான திருமணங்கள் தான். ஆகவே இந்த சைல்டு மேரேஜ் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னே இருக்கு. இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது செய்து வைத்தவர்கள், செய்யறவங்க, அடுத்து திருமணத்தை அட்டன் பண்ணவங்க எல்லாருமே சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு குற்றவாளிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சைல்டு மேரேஜ் அப்படிங்கிறது மிக மிக கொடுமையான ஒன்று. அதுவும் படிக்கிற பிள்ளைகளை போய் அவங்கள வலுக்கட்டாயமாக ஒரு வயசான ஆளுகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அல்லது ஒரு இடத்துல இது ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அந்த பொண்ணு ஒரு புத்தகத்தை தவற விட்டுட்டு போயிடுச்சு ஸ்கூல்ல. அதை ஒரு பையன் எடுத்துட்டு போய் அந்த வீட்டுல எடுத்து போய் கொடுக்குறான். மறுநாள்ல இருந்து ஸ்கூலுக்கு போக வேணாம், உனக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பையன் ரிப்போர்ட் பண்ணான். பையன் இது மாதிரி நான் ஒண்ணுமே செய்யலைங்க, நான் என்ன பண்றதுன்னு புரியல, அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போய் கொடுத்தேன், இதுக்கு போய் உட்கார்ந்து அந்த பொண்ணை ஸ்கூல்ல விட்டு நிறுத்திட்டாங்க. அதாவது பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுக்கும் இல்ல சமுதாயத்துக்கும் அந்த தெருவே தெருவு பேசுதான். அந்த பையன் எதுக்கு வந்தான், ஏன் வந்து? அந்த பையன் சாதாரணமா வந்தவன், அவன் ஒரு அந்த கிளாஸ்ல இருக்கிற பொண்ணுடைய புத்தகத்தை கொடுத்தவன். இந்த வக்கர புத்தி கொண்டவங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்தால் அது வேற மாதிரியா காதல் ஊதல்னு சொல்லிட்டு இதை மாதிரி ஒன்றை கொண்டு வந்து அந்த குழந்தைய கட்டாய திருமணத்துக்கு உள்ளாக்குனாங்க. ஆனாக்கா விஷயம் தெரிஞ்ச உடனே அதிகாரிகளை அனுப்பி அந்த திருமணத்தை நிறுத்தியாச்சு. சில நேரங்கள்ல வந்து இரவு 11 மணிக்கெல்லாம் கூட ஃபோன் வரும். அம்மா இது மாதிரி பக்கத்து வீட்டில் கல்யாணம் பண்ண போறாங்க, ஏதோ போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. வெள்ளூர்ல ஒரு நிகழ்வு, வெள்ளூர்ல இது மாதிரி பக்கத்து வீட்டில், ஆனால் என் ஃபோனை மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்கம்மா, இதை வந்து ரகசியமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அந்த பொண்ணை வந்து அலங்கரித்து கூட்டிட்டு போறாங்க. நாளைக்கு இன்னொரு இடத்துல திருமணமா. இதெல்லாம் திரைப்படங்கள்ல தான் பார்க்கலாம், ஆனால் அது உண்மையாகவும் நடந்துட்டு இருக்கிற நிகழ்வு தான். உடனே அது வந்து வெள்ளூர் பகுதி அப்படிங்கிறதுனால இரவு அதுக்கு மேலே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி இது மாதிரி பொண்ணை கூட்டிட்டு போறாங்களா, வண்டி நம்பர் மட்டும் சொல்ல சொன்னாங்க. உடனே சொல்லி பறக்கும் படையை அனுப்பி அவர்களை வந்து இரவு 2 மணிக்கு சேஸ் பண்ணி பிடிச்சாச்சு, இந்த திருமணத்தை நிறுத்தியாச்சு. சில சமயங்கள்ல நாம நினைக்கிறோம் குழந்தைகள் வந்து திருமணத்தை விரும்புறாங்க. நிறைய இது மாதிரி கட்டாய திருமணத்துக்கு குழந்தை திருமணத்துக்கு வர்ற கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், என்னை போய் உட்காந்துட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆகவே நீங்க எப்படியாவது இதை கொஞ்சம் நிறுத்திடுங்களேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுற குரூப்பு நிறைய. ஆகவே வந்து குழந்தை திருமணம் அப்படிங்கிறது வந்து தவறானது அப்படிங்கிறது முதல்ல அவர்களுக்கு தெரியணும். நம்ம வந்து ஒரு சாதாரண பிஞ்சில வந்து பழுக்க முடியுமா? அது வந்து அழுகிதானே போகும். அது ஏன் தெரியல? ஒண்ணு. ரெண்டாவது, சட்ட விதிக்கு உட்பட்டு குழந்தைகளுக்கு 18 வயதுக்கு கீழ் திருமணம் செய்யக்கூடாது. ஆண்கள்னா 21 வயது, அதுக்கு மேல்தான் அவங்களுக்கு மெச்சூரிட்டி வரும். அவர்களுக்கு தான் திருமணம் செய்யணுமே தவிர இந்த குழந்தை திருமணங்கள் அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்து இது ஒரு பெரிய சமுதாய கேடுங்கிறது ஏன் அவர்களுக்கு புரியல? திருமணம் செய்து வச்சுட்டா அதோட முடிஞ்சிருச்சா? அந்த குழந்தைக்கு பிறக்கும் குழந்தைகள் எப்படிப்பட்ட குழந்தைகளாக இருக்கும்? கணக்கெடுப்பு வேணா எடுத்து பாருங்க. இது மாதிரியாக குழந்தை திருமணத்தில் பிறந்த குழந்தைகள் எதுவுமே நல்லபடியா மேல வந்த மாதிரி ஒரு இது சரித்திரமே கிடையாது. சில இடங்களில் பார்த்தாக்க ஏன் இவங்க இவ்வளவு மோசமா போறாங்கன்னா அந்த குழந்தை இந்த குழந்தை திருமணத்தின் மூலம் பிறந்த குழந்தையா இருக்கும். ஆகவே நாம வந்து இன்னொன்னு, அந்த குழந்தைக்கு சத்துணவெல்லாம் கிடைக்குமா? இப்பொழுது நம்முடைய இதுல பாக்குறோம், குழந்தைகள் கருவுற்ற நாளில் இருந்து அந்த தடுப்பூசி போடுறது, அவர்களுக்கு இதெல்லாம் மருந்தெல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் அரசாங்கத்து மருத்துவமனையில கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஒண்ணு வயதை அதிகமா சொல்லுவாங்க, அல்லது வயதை அந்த மாதிரி குழந்தைகளை கூட்டிட்டு போய் தடுப்பூசி எல்லாம் போடவே மாட்டாங்க. அடுத்து பிறக்கிற குழந்தை எப்படி வரும்? ஆகவே இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் வந்து மெச்சூர் வயது வந்த ஒரு பெண்ணுக்கும் நல்ல மெச்சூரிட்டியான ஆண்மகனுக்கும் 21 வயதுக்கு குறைவு இல்லாத ஆண்மகனுக்கும் நடப்பதுதான் திருமணம். மற்றதெல்லாம் குழந்தை திருமணம் என்று கருதி அது வந்து சட்டத்தின் முன் தவறாக நிறுத்தப்படும் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆகவே இது மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்க இதை பற்றி தெரிவிக்க வேண்டியது சமுதாயத்தின் கடமை. இதுக்கும் இதே சைல்டு ஹெல்ப்லைன் தான் 1098. இதற்கு தெரிவித்தால் போதும். அல்லது சமூக நல அலுவலரை கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை கலெக்டருக்கு சொல்லலாம். சொல்லி திருமணத்தை முதல்ல நிறுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். அடுத்து கட்டாயமா படிக்கணும். படிக்கிற குழந்தைகளை போய் இவ்வாறு தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து இந்த திருமணம்ங்கிற பொருத்தமில்லாத ஒரு நிகழ்வுகளை அவர்களை உள்ளே தள்ளுவது மிக மிக தவறான செயலாகும். இது சில மாவட்டங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் கேட்டாக்க வரதட்சணை கொடுமை, இல்லைன்னா நாங்கள் தனியாக விட்டுட்டு போனா யாராவது சீரழிச்சுடுவாங்க என்ற பயம் அப்படின்லாம். ஆனா பெண்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து மகளிருக்கு வந்து என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதை உணர்த்தினாக்க இது மாதிரியான கட்டாய திருமணங்கள் கட்டாயமாக தடுத்து நிறுத்தப்படும், நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு சமுதாயம் முக்கியமாக கை கொடுக்க வேண்டும். அனைவரது கடமை 18 வயதிற்கு மேற்பட்ட பெண் குழந்தை அவர்களுக்குத்தான் திருமணம் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் சமூக அவலம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.